ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டா என்ன தெரியுமா செய்யணும்?
என்னம்மா வேணும்னா படுத்துனா காலைல காசு கொடுப்பாளா ஊர்ல?
படுத்து தூங்கணும். காசு கொடுப்பாங்களா?
ஆ ஆ சரி,
கொடுக்கவே மாட்டாங்க. நம்மளும் தூங்கக்கூடாது, அவங்களும் தூங்கக்கூடாது. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருக்க மாதிரி. ஆ அப்படியா?
ஆ ஆ
அப்புறம் மிருதங்காரன் நல்லா இருக்கீங்களா? ஆ அப்படியா? ஆல்ரவுண்டுக்காரே நீங்க நல்லா.
என்னம்மா
என்ன அம்மாவா? நான் என்ன அம்மாவா?
அத்தாச்சி நல்லா இருக்கீங்களா?
அத்தாச்சியா?
ஆ
நான் கல்யாணமே ஆகல, அத்தாச்சிலாம் இல்லப்பா.
அது அத்தியா. அப்ப என்னன்னு சொல்றது?
என்னன்னு சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
அத்தாச்சின்னு சொன்னாத்தே நல்லா இருக்கும்.
ஆ அத்தாச்சி தான் நல்லா இருக்குமா?
ம் வேற வேற எப்படி சொல்லுங்க?
வேற எதுவும் நல்லா இருக்காது? அக்கான்னு சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
அக்காவா?
ஆ
அந்த வார்த்தையெல்லாம் எனக்கு பிடிக்காதுமா.
பிடிக்காது அப்படியா?
ஐயோ.
அப்புறம் தானக்காரப்பா சௌக்கியமா? நல்லா இருக்கணும். அப்புறம் மெடிக்கலை வந்தமா போட்டோமா போனோமான்னு சுள்ளுன்னு சுருக்குன்னு போய்கிட்டே இருக்கணும்.
ஏமா என்ன பெட்டிக்கார போடுறோங்கிற?
ஐயோ,
பெட்டிக்கார வந்தமா போட்டமா போனமான்னு இருக்குன்னா நீ அவர் என்ன பண்ண போறீங்க?
நானும் அவரு ஒண்ணு வாங்கின போடல, அவரு அமுக்குவாரு.
யாரு யார் எப்படி இருக்காரு? பிள்ளையார் பிடிச்ச மாதிரி பார்த்து இருந்துக்க.
அவர் அமுக்குவாரு பெட்டிய. நான் அப்படியே சடுக்கு நின்று ஒரு ஓரமா ஆடிட்டு இருப்பேன்.
ஊர் ஊரா ஊர் ஊரா அசிங்கப்படுத்துறதே.
ஏமா நீ வந்து நிக்கிற மருதமணி வெளியே வந்து எட்டி எட்டி பாக்குறாரு, பாத்துக்க ஏதாவது பண்ண போறாப்ல.
ஏங்க ஆ அப்படியா?
சரி தர்கா நீ பாடுமா.
தர்காவா? ஏங்க பேர் துர்காங்க, தர்கா இல்ல.
துர்காவா?
வந்தமா போடுமா போடுமான்னு சுள்ளுன்னு சுருக்குன்னு பச்சை மிளகாய் அரைச்சி அதுல வச்ச மாதிரி இருக்கணும்.
என்னம்மா?
கண்ணுலங்க, கண்ணுல அப்பதான் சுறுசுறுன்னு ஒரு சுறுசுறுப்பா இருக்கும்ல, போய்கிட்டே இருக்கணும். போலாமா? ரெடியா?
எல்லாம் வரிசையா வாங்க ஒவ்வொரு ஆளா. இந்த நீ முன்னாடி போறப்ப நாங்க பின்னாடி வரணுமா இல்லையா?
நான் தான் போறேன்னா நீங்க உங்களுக்கு எல்லாம் தடுப்பூசி போட்டுரு,
இந்த சமயம் பார்த்து மிருதங்கரை மைக்க வச்சுட்டானே.
ஏமா எங்கம்மா போற?
உங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டிருக்கா?
ஏன்?
இல்ல தடுப்பு சுவரான்னு கேட்டேன். நீங்களாம் ஏந்திரிச்சு வரவே முடியாது.
ஆமா ஆமா,
ஏந்திரிச்சு வந்தாலும் என்ன பண்ண முடியும்?
எல்லாமே பண்ணுவான்.
என்ன பண்ணுவீங்க?
வாசிப்போம் உட்காந்து.
அதுதான் முடியும். விடிய விடிய அதை தான் செய்யணும், வேற எதுவும் செய்யவே முடியாது.
இல்ல அவர் மைக்கு செக் பண்றாரு, உங்களை இல்ல.
அப்படியா?
ம்
நான் கூட
இல்ல இல்ல.
போலாமா? ரெடியா? வெடிக்கிறேன், நீங்க அதை பிடிங்க.
சரிம்மா.
சாமிமா பிடிப்பாரு.
போலாமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடி, பக்கத்தை நீ கையில் வந்த ஓடி ஓடினடி உன்னை ஒரு தடவை
பார்த்ததில்லை.
காதலே போனேனடி உன்னை காணாத பொழுதில்லை. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடி.
ஒரு சார் முடிஞ்சு.
அடுத்த ரெண்டாவது சாங்கா? ரெண்டாவது சாங்.
ரெண்டாவது song I tell me to song.
முத பாட்டு முடிஞ்சா?
ஆமா.
இன்னும் முடிஞ்சதே தெரியல. வர்றதும் தெரியுது, போறது தெரியலையே.
நம்மளாம் வர்றதும் தெரியாது போறது தெரியாது. என்னதுங்க?
ஏமா என்னம்மா எவ்வளவு காசு செலவு பண்ணி நாடகம் வச்சிருக்காங்க?
ஏங்க எவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்காங்க?
1 லட்ச ரூபா செலவு பண்ணிருக்காங்க. உன்னை எதுக்கு போட்டாங்க?
எதுக்கு போட்டாங்க?
துர்கா வந்தா நல்லா ஆட்டுமே.
தர்கா வந்தா நல்லா ஆட்டுமே.
தர்காவுக்கு போறதுல இருக்காப்ல.
எங்க தர்கா இல்லைங்க, அது மணப்பாறையில இருக்கு.
ஏமா என்ன பெருசா எதிர்பார்க்கறாங்க.
இன்னும் பெருசாவா? நீங்க வேற இன்னும் பெருசான்னு வச்சுக்கோங்க, ஒண்ணும் செய்ய முடியாது.
பெருசா அதெல்லாம் எதுவும் ஆக வேண்டாம். இருக்கிறத வச்சு நல்லா கட்டிங் கட்டிங்கா அந்த அதெல்லாம் ஆடுற மாதிரி.
சரி, அந்த பழக்கம்லாம் எனக்கு இல்லைங்க. என்னதுங்க?
அதான் அந்த கையில பிடிக்கிறீ. இல்ல இல்ல இல்ல, நீ தான் ஆட்டணும், நான் ஆட்டினா நல்லா இருக்காதுல்ல.
வேணா கழட்டி கொடுத்துடட்டுமா? நீங்க அண்ணா நல்லா இருக்காதா? இல்ல நல்லா இருக்குமே.
நீங்க ஆட்டினா தான் நல்லா இருக்கும். எங்க அது மாதிரி அது ஆடுற மாதிரி ஆட்டுங்க.
மதுரைக்கெல்லாம் மச்சம் தாண்டி என் மச்சம் தாண்டி
என்ன மைக் செட்டுக்கார் சாமியா விழுகுதே? ஏமா அவர் சாமியா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? லூஸ் ஆகுது பாரு, டைட் பண்ணுமா? அந்த அதான் கீழே தான் கொஞ்சம்.
என்னடா நடக்குது இங்க?
கரகாட்டம்.
என்ன ஓஹோ, காத்து மேல காத்து ரைட்ல காத்து லெப்ட்ல. என்னம்மா?
சரியா இருக்கா?
சரியா இருக்கே.
இங்க ஒண்ணும் இல்ல, நிக்கிறதுக்கு எல்லாம் சரியா இருக்கா?
மிருதக்காரன படுத்து விடுவீங்க, நல்லா இருக்கு.
இல்ல எல்லாமே சரியா இருக்குல்ல?
சரியா தான்.
இல்லம்மா, பாவாடை தான் கொஞ்சம் லூசா இருக்கு,
என்னடா நடக்குது இங்க?
கலட்டி வச்சுட்டு ஆடு.
அடி முண்டை, நீ எப்ப பார்த்த?
டேய்,
அந்த தெரியுது பாரு, என்ன சரியா இருக்கா சரியா இருக்கா ரெண்டு தடவை கேட்கறிய, அதுதான் சிரமமா இருக்கு எங்களுக்கு பார்க்க.
எனக்கு கூட தெரியல.
ஊரு பக்கத்துலதான்.
வாயால சும்மா பசப்பா அப்படி நக்குன்னு வைக்கணும்.
எப்படி வைக்கணும்?
இல்லைங்க, நச்சுன்னு தீர்மானத்தை வைக்கணும்.
அதானே ஏங்க
தப்பா பேசவே மாட்டேன், பிடிக்காது எனக்கு. தப்பா பேசுறதெல்லாம் பிடிக்காதுங்க. என்னத்த?
என்னடா நடக்குது இங்க?
ஆமாங்க, தொழில் பண்றதோட சரி.
பண்றா, தம்பி தானே பண்றா.
நான் ஐவா 4 ஸ்டெப் போட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமாம்மா,
இழுத்து உங்க 4 பேர்த்தையும்
4 பேத்துல உனக்கு யார பிடிச்சிருக்கு? ஏ இருடா, நான் பண்றேன்டா, போயிடுறா. அடிச்சுக்கப்ப.
அடி முண்டையில அடிச்சிட்டு சாகாதீங்க. ஏங்க அது இல்லைங்க, இழுத்து நெய்வ ஆட்டத்தை ஆட போறேனே. அது உங்களையும் வேற மாதிரி நினைச்சிருவீங்க. எது? நெய்வா இழுத்தா என்ன பண்றது? இந்த 3 பெட்டி வச்சுதான் நான் தண்ணணும்.
3 பெட்டியா? ஒரு பெட்டி தானே இருக்கு.
இந்த பெட்டி இல்லைங்க, இந்த டேபிள் ரெண்டையும் சொன்னேன் சேர்த்து.
சரி சரி, போட்டு இருக்கா?
போட்டுருவோமா? நீங்க ஏங்க ரொம்ப அப்படியே ரொம்ப அப்படியா?
ஏன் சிரிக்க கூடாதா?
ஓ ஒழுகுது.
ஏ தங்கச்சிப்பா, தங்கச்சி, ஆயா தங்கச்சி,
அண்ணே அண்ணே அண்ணே, நல்லா இருக்கீங்களா அண்ணே? ஏய் அண்ணன் தங்கச்சிங்க கல்யாணங்கிற ஏங்க?
ஏமா அண்ணன் தங்கச்சினா உனக்கு ஒரு மாப்பிள்ளை, இவர் ஒரு பொண்ணு, தனித்தனியா.
விளக்கமாத்து கட்ட பிஞ்சு போயிருக்கு.
ஓ அப்படி சொல்றீங்க. கல்யாணம் பண்ணாலும் இன்னும் நாள் ஆகும். ஆமா, அதெல்லாம் அவரை படிக்கிற இழுத்து போட்டுருவோமா?
இழுத்து
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன புடிக்கலையா, மனசுக்குள் நினைச்சினா உருகிறனே, உங்க 4 பேத்து வயசுக்கும் தெரியலையா? தெரியுதா இல்லையா? உங்க 4 பேர் வயசுக்கும் தெரியுதா இல்லையா உருகிறது?
நல்லா தெரியுது. இந்த வண்டியா இருக்கா அப்ப உருவல் மாதிரி இந்த
ஓ, அது ஆண்டவனுடைய படைப்பு, ஒண்ணும் செய்ய முடியாது.
இவ்வளவு பெருசோ?
இதுக்கு மேல ஏறவும் மாட்டேங்குது, இறங்கவும் மாட்டேங்குது. நானும் 4 வருஷமா முட்டி போட்டு பாக்குறேன்.
என்னடா நடக்குது இங்க?
கொஞ்சம் இறக்கு, அப்பதான் நல்லா இருக்கும்.
மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா? என்ன பண்றீங்க?
நல்லா மாவாடுதுமா.
நான் தான் ஆட்டுறேனா, நீங்க ஏன் ஆட்டுறதுக்கு வாசிக்கிறீங்க?
கரகம் காலைல ஆட்டுறதுக்கு அடுத்தாச்சு சம்பளம் கொடுப்பாங்க.
இப்ப கையாட்டினா கையாட்டினா கையாட்டினாலும் அடிப்பீங்க.
அடிப்பான். நீ கையாட்டாலும் நீ வாயை திறந்தாலும் அடிப்பான்.
யோ எங்கயா?
பாட்டு பாடல வாசிக்கணும்ல.
ஓ அப்பவா. மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமன பிடிக்கலையா, மனசுக்குள் நினைச்சினா மாமானே நினைக்கணும், மாமன தெரியுறியா? மாமானே நினைக்கணும், மாமன நினைக்கணும், மாமன தெரியுறியா? தோட்டத்துல சின்ன குயிலே உள்ள மயங்குதையா, மனசுல என்ன நானே சரியா இருக்கான்னு பாக்குறேன், நீங்க வரையா வாசிக்கிறீங்க.
அவரு நல்லா ஆடுதான் பாக்குற.
என்னம்மா உனக்கு எது ஆடுனாலும் நாங்க அதை பார்த்தே அடிக்கணும், அந்த ஆடுறதுக்கு தகுந்த மாதிரி.
மந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமனா பிடிக்கலையா? Oh my God!
காத்து வெயில்ல காத்து கொத்த மந்தோப்பு குயிலே வாமன புடிக்கலையா. ஆத்தி மணப்பாறை சங்க ஆண்டு விழாவில் கூட இப்படி ஆடலையே, நல்லா ஆடுறியம்மா.
பாத்தீங்களா?
நான் தானே வாய்ச்சேன், நீ கவனிக்கல என்ன? நான் உன்னை நல்லா கவனிச்சேன். தர்க்கா. ம்
எனக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, அவரை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும்.
சரி,
அதுக்கப்புறம் நான் ஓப்பனா
எப்பமா நடக்க போகுது அந்த சீனு?
என்னடா நடக்குது இங்க?
சொல்லுங்க.
என்னதுங்க, ஓப்பனா மனசை திறந்து பேசணும் அவர்கிட்ட.
ஏதோ சொன்னீங்கம்மா. எப்ப மனசை திறந்து பேசுவீங்க?
இப்பதான்
சரி, திறக்கும் போது சொல்லுங்க.
போஸ்ட்ல படம் பார்க்கலாமா?
காசெல்லாம் வாங்கிக்கோங்க.
எதுக்கு?
காமிக்கிறது.
சரி, அதுக்கெல்லாம் வேற பேர் வருவாங்க. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு.